வணக்கம். இந்த வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மாடல் டெஸ்ட் 15ஓட சைக்காலஜி எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? டெஸ்ட் எல்லோரும் நல்லபடியாக எழுதிட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள். தமிழில் பைங்கிளி இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. பைங்கிளி என்ன அப்படின்னா பசுமை கூட்டல் கிளின்னு எழுதும். அதாவது மைவிகுதி வந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம், அதை பண்பு தொகைன்னு சொல்லுவோம். இப்போ ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ பண்பு தொகை. அடுத்த கேள்வி பாருங்கள். யா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். யானா ஆப்ஷன் பி அகலம். நசை என்பதன் பொருள் கேட்டிருக்காங்க. நசை என்பது ஆப்ஷன் பி விருப்பம். வினா எத்தனை வகைப்படும்? வினா வந்து 6 வகைப்படும். இல்லை உங்களுக்கான கேள்வி, விடை எத்தனை வகைப்படும்ன்றதை கமெண்ட் பண்ணுங்க. தவறான மரபுச்சொல் கேட்டிருக்காங்க. என்ன வரும்னா ஆப்ஷன் டி புலி பிளிரும் கொடுத்துருக்காங்க. இல்லை புலி உரும்பும், யானை தான் என்ன பண்ணும், பிளிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது உளவில்லை. ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள். ஒரு சதுரத்தின் மூலை விட்டத்தின் நீளம் 20 சென்டிமீட்டர் என்றால் அதன் சுற்றளவு என்னவாக இருக்கும் கேட்டிருக்காங்க. நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க, மூலை விட்டம் கொடுத்துட்டாங்க, அதோட சுற்றளவு கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ சதுரத்தோட மூலை விட்டம்னா என்ன சொல்லுவாங்கன்னா இதுதான் சொல்லுவாங்க, மூலை விட்டம். இதோட மதிப்பு என்னன்னா 20 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஏ என்பது என்னென்னா பக்க அளவு. நமக்கு சதுரத்தின் சுற்றளவு கண்டுபிடிக்க ஃபாலோ என்னென்னா 4 4Aன்னு சொல்லுவாங்க. ஒரு பக்கம் ஏன்னா 4 பக்கம், அதாவது 4 சுற்றி ஏன்னா 4 ஏன்னு வரும். சரிங்களா? ஸோ ஆனால் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏ மதிப்பு கொடுக்கல, நமக்கு டி அதாவது மூலை விட்டம் கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி மூலை விட்டம் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம டி ஏ கண்டுபிடிக்கணும் ஃபார்முலா டி ஈக்குவல் டு √2 ஏன்னு வரும். ஓகேங்களா? ஸோ இது மூலியமாக என்ன கண்டுபிடிக்கலாம், நம்ம ஏ வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சலாம். அப்போ டியோட மதிப்பு 20. ஓகேங்களா? √2 இன்ட்டு ஏ. நமக்கு என்ன வேணும், ஏ தான் வேணுங்களா? அப்போ என்ன பண்ணலாம், ஏ வந்து இந்த ரூட் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பெருக்கல் இருக்குது, இந்த பக்கம் வரப்போ வகுத்தல மாறிடும். அப்போ ஏவோட மதிப்பு என்ன வரும்னா 20/√2ன்னு வரும். ஓகேங்களா? நம்ம ஏவோட மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. நம்ம என்ன கேட்டாங்க, சுற்றளவு தான் கேட்டாங்க. சுற்றளவுக்கு என்ன ஃபார்முலானா 4 ஏன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணணும்னா 4a 4 ஏவா, அப்போ 4 இன்ட்டு ஏவோட மதிப்பு என்னதுன்னா 20/√2 அப்படின்னு. இந்த 4 இருக்குது பார்த்தீங்களா, அதை 2 இன்ட்டு 2ன்னு எழுதலாம். 20/√2. 2 இருக்குது பார்த்தீங்களா, 2 √2 இன்ட்டு √2 அப்படின்னு எழுதலாம். அப்போ பாருங்கள், இங்கே ஒரு 2 பிடிச்சிருக்கோம். இந்த ரெண்டை வந்து என்ன பண்ணலாம், √2 இன்ட்டு √2 அப்படி எழுதியாச்சு, இன்ட்டு 20/√2. இந்த ஒரு ரூட்டுக்கு ஒரு ரூட்டு கேன்சல் ஆகிடும். மீதி நமக்கு என்ன இருக்கும் பாருங்கள், 2 இன்ட்டு √2 இன்ட்டு 20ன்னு இருக்கும். அப்போ 20 இன்ட்டு 2 பண்ணால் என்ன வரும், 40 வருங்களா? அப்போ 40 √2ன்னு வரும். அப்போ சுற்றளவுக்கு என்ன ஆன்சர்னா 40 √2 சென்டிமீட்டர், ஆப்ஷன் டி. இல்ல? அடுத்த கேள்வி பாருங்கள். 6 மற்றும் 150க்கு இடையிலான சராசரி விகிதாச்சாரத்தை கண்டறியவும். இல்லை சராசரி விகிதாச்சாரம் கேட்டாங்கன்னா என்ன பண்ணால் இந்த இரண்டு எண்களையும் பெருக்கி அதுக்கு வந்து தான் ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். இப்போ பாருங்கள், 6 இன்ட்டு 150 பெருக்கு நமக்கு என்ன வரும்னா 900 வரும். 900 வந்து பார்த்தீங்கன்னா ரூட்டு எடுத்தால் என்ன வரும் நமக்கு? 30ன்னு வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் டி 30. அடுத்த கேள்வி பாருங்கள். 280 நபர்கள் ஒரு விமானத்தில் 2 முறை பயணம் செய்கிறார்கள் எனில் அவ்விமானத்தில் 1400 நபர்கள் எத்தனை முறை பயணம் செய்யலாம்? அப்போ என்ன பாக்ஸ் மெத்தடில் போயிடலாம். இப்போ 280 பேர் வந்து பார்த்தீங்கன்னா 2 முறைனா 1400 பேர் எத்தனை முறை? Box method. பாருங்கள், இங்கே 1 2 2, இங்கே என்ன வரும்? இங்கே 1 140 வரும். இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஒரு 14 14 இங்கே 10ன்னு வரும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன வரும்? 10ன்னு வரும். அப்போ எத்தனை முறை பயணம் செய்யலாம்னா 10 முறை, ஆப்ஷன் பி. அடுத்த கேள்வி பாருங்கள். கவின் 25க்கு 15 மதிப்பெண்கள் பெற்றால் அதன் சதவீதம் கேட்டிருக்காங்க. அப்போ 25ல் 15 என்பது எத்தனை சதவீதம்? இல்லைங்களா? ஸோ அடிச்சிங்கன்னா 25 ஓ 25 25 4 25 100ன்னு வரும். இப்போ 15 × 4 பண்ணால் நமக்கு என்ன வரும்னா 60ன்னு வரும். அப்போ எத்தனை சதவீதம்னா 60%, ஆப்ஷன் ஏ. 27 45 81 ஆகிய எண்களின் மீபே கா, அதாவது மீ பொது காரணியை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு என்ன ஆன்சர் வரணும்னா ஆப்ஷன் பி 9. ஓகேங்களா? மீப்போ, அதாவது மீப்போவா மீப்போவானாலும் மீ கானாலும் மீப்பே கானாலும் ஒன்று தான். ஓகேங்களா? அப்போ என்னென்னா இதுக்கு ஹெச்சிஎஃப் வந்து எடுக்கணும். ஹெச்சிஎஃப் எடுத்தால் நமக்கு என்ன வரும்னா 9ன்னு வரும். ஓகேங்களா? அப்போ அந்த ஆன்சர் என்னென்னா 9. அது எப்படி போடலாம்னா 27 45 81. இது என்ன பண்ணலாம்? மூணாம் வாய்ப்பால் அடிச்சிங்கன்னா 9 3 27, 15 3 45, 27 3 81. மறுபடியும் இதை மூணாம் வாய்ப்பால் பண்ணிங்கன்னா 3 3 9, 5 3 15, 9 3 27. நமக்கு என்னென்னா இது வரைக்கும் இதுவும் இந்த மூணுமே வந்து பார்த்தோன்னா ஒரே வாய்ப்பால் வந்தால் தான் நம்ம என்ன பண்ணோம் ஹெச்சிஎஃப்ல அடுத்தது போகும். இதுக்கு மேலே வந்து பார்த்தா காமனான இது நம்பரால் வந்து பார்த்தா பெருக்கல் ஆகாது. அதனால் என்ன பண்ணணும், இதோட நிறுத்திக்கணும். இப்போ இந்த எண்களை பெருக்கினீங்கன்னா 3 3 பேர் 9ன்னு வரும். அப்போ இதுக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி 9. 1 முதல் 100 வரை உள்ள பகு எண்கள் எத்தனை கேட்டிருக்காங்க. சரிங்களா? பகு எண்கள் எத்தனை கேட்டிருக்காங்க. எத்தனைனா ஆப்ஷன் சி 74. நமக்கு தெரியும் 1லிருந்து 100 வரைக்கும் உள்ள பகா எண்கள் வந்து 25. ஓகேங்களா? பகா எண்கள் 25. மீதி நமக்கு என்ன 75 பகா எண் சொல்லுவோம், பகு எண் சொல்லுவோம். ஆனால் அதெல்லாம் கிடையாது. ஏன்னா 1 என்பது பகு எண்ணும் இல்லை பகா எண்ணும் இல்லை என்று தெரிஞ்சுக்கணும். அப்போ 1 முதல் 100 வரை உள்ள பகு எண்கள் எத்தனைனா ஆப்ஷன் சி 74. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், எழுத்து தொடரை நிரப்புதல். இப்போ 3 3 கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம், நம்ம அதை அடுத்து இப்படி எழுதிக்கலாம். BDF GI K LN P. அப்போ ஏபிசியில் வந்து பார்த்தா நமக்கு ஏனா 1 நம்பர் நமக்கு தெரியும். நான் சொன்னவங்களுக்கு ஆல்ரெடி மனப்பாடம் பண்ணி வச்சுக்கன்னு சொல்லியாச்சு. ஏ பினா வந்து நமக்கு 2. ஓகேங்களா? ஜினா நமக்கு என்ன வரும்னா 7, எல்லுனா 12, டினா 4, ஐனா 9, என்னுனா 14, எஃப்னா 6, எஃப்னா 6, கேனா 11, பினா 16. இப்போ பார்த்தீங்கன்னா 2 + 5 7, 7 + 5 12, அதான் 5 5 கூட்டிருக்காங்க. அதே போல் எங்கே பாருங்கள், 4 + 5 9, 9 + 5 14. இங்கே பாருங்கள், அதே போல் 6 + 5 11, 11 + 5 16. என்ன பண்ணுறாங்க? 5 5 கூட்டுறாங்களா? அப்போ 12 + 5 என்ன வரும்? 17ன்னு வரும். இங்கே பாருங்கள், 14 + 5 பண்ணால் 19ன்னு வரும். 16 + 5 பண்ணால் நமக்கு என்ன வரும்? 21 வரும். அப்போ 17னா என்ன வார்த்தை வரும்னா க்யூன்னு வரும். 19னா எஸ்ஸு, 21னா யூ. அப்போ ஆன்சர் என்னென்னா QSU, option A QSU தான் இல்லைங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள், மாறுபட்ட வார்த்தையை தேர்ந்தெடுக்கவும். அப்போ டெம்பிள், சர்ச், மாஸ்க் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வழிபாட்டு தலங்கள். இந்த ஆப்ஷன் பி இருக்குது பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வேறுபட்ட ஒன்று. அடுத்த கேள்வி பாருங்கள், முக்கோணங்களின் எண்ணிக்கையை கண்டறிக. இப்போ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன சொன்னோம்னா எல்லாத்துக்கும் நம்ம நம்பர் பண்ண சொன்னோம். 1 2 3 4 5 6 7 8. 8ங்களா? அந்த 8 என்ன பண்ணுவோம்? ரெண்டால் பிரிக்கணும். 8 2 எவ்வளோ? 16. அப்போ முக்கோணங்கள் எண்ணிக்கை என்னென்னா 16, ஆப்ஷன் சி. பாருங்கள், வெண்படம் ஆண் பெண் மருத்துவர் என்ன வரும்னா ஆப்ஷன் ஏ தான் வரும். இடையே இருக்கிறது தான் மருத்துவர்னு எடுத்துப்போம். இது ஆண், இது பெண். அப்போ சில ஆண்கள் மருத்துவர்கள், சில பெண்கள் மருத்துவர்கள். அப்போ என்ன வரும்னா ஆப்ஷன் ஏ. அடுத்த கேள்வி பாருங்கள், பேபி என்பதை ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே போல் சைல்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே போல் மதரை என்ன நம்பர் சொல்லுவோன்னு கேட்டிருக்காங்க. பாருங்கள், BA BY baby. அப்போ பி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ஃபபெட்டில் ரெண்டாவது எழுத்துங்களா? அப்போ 2, ஏனா 1, பினா 2, ஒய்னா 25. அப்போ பாருங்கள், 2 1 2 25 வந்துச்சுங்களா? அப்போ என்ன பண்ணுறாங்க, ஏபிசிடியில் அந்த எழுத்துக்கு நேராக நம்பரை கொடுக்குறாங்க. அப்போ மதருக்கு என்ன வரும் பாருங்கள், MOTHER mother. எம்னா நமக்கு 13, ஓனா 15, டீனா 20, ஹெச்னா 8, ஈனா 5, ஆர்னா 18. பாருங்கள், 15 13 15 20 8 5 1 18. அப்போ எங்கே இருக்குது பாருங்கன்னா ஆப்ஷன் டி. அடுத்த கேள்வி பாருங்கள், விடுபட்ட எண்ணை காண்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு லாஜிக் பயன்பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த எண்ணை இந்த எண்ணை பெருக்கிறாங்க. அதே போல் இந்த எண்ணை இந்த எண்ணை பெருக்கி கூட்டுறாங்க. அப்போ பாருங்கள், 3 3 பெருக்குன்னா நமக்கு என்ன வரும்? 9 வருங்களா? 5 6 பெருக்குன்னா 30ன்னு வரும். அப்போ 9 + 30 39. அதே தான் இங்கேயும் பண்ணியிருக்காங்க. அப்போ இங்கே பாருங்கள், 4 × 3 பண்ணால் என்ன வரும்? 12ங்களா? 5 × 5 பண்ணால் நமக்கு என்ன வரும்? 25ன்னு வரும். இப்போ கூட்டுங்க, 5 2 7 2 1 3. அப்போ என்ன வரும்னா 37ன்னு வரும். ஆப்ஷன் பி 37.
அந்த 63 கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன டைப்பிங் மிஸ்டேக் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இதை நம்ம ஒமிட் பண்ணிக்கலாம். அடுத்த கேள்வி பாருங்கள். எண் தொடரில் தவறாக இடம்பெற்றுள்ள எண்ணை தேர்ந்தெடுக்கவும். என்ன வரும்னா இந்த 660 தான். ஓகே, எப்படி பண்ணியிருக்காங்கன்னா 1 1ஆல் பெருக்கிறாங்க, 1 2ஆல் பெருக்கிறாங்க, 2 3ஆல் பெருக்கிறாங்க, 6 4ஆல் பெருக்கிறாங்க, 24 5ஆல், 120 6ஆல் பெருக்கணும். நம்ம 120 6ஆல் பெருக்கணும் என்ன வரும் பாருங்கள். 0 6 2 12 2 பேலன்ஸ் 1 6 1 6 1 சேர்த்தா 7, அதாவது 720ன்னு வரும். ஆனால் என்ன கொடுத்துருக்காங்க? 660ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பொருந்தாத எண் எதுன்னா ஆப்ஷன் சி 660. அடுத்த கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ அனாலஜி இல்லை, அப்போ இந்த ரெண்டு படம் ஒரு தொடர்பு இருக்குது. அதே போல் இதுக்கும் இன்னொரு படத்துக்கு என்ன தொடர்பு வரும்னு கேட்குறாங்க. இங்கே என்ன படம் வரும்னு கேட்டிருக்காங்க. என்ன வரும்னா ஆப்ஷன் டி இந்த படம் இல்லைங்களா? ஸோ இந்த படத்தில் இது மேலே பார்த்த மாதிரி இருக்குது ஃபஸ்ட் குவாட்ரண்ட்டில். அதே போல் இங்கே என்ன பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க குவாட்ரண்ட்டில் தலைகீழே வருது. அதே போல் இங்கே இருக்குன்னா இங்கே என்ன வரும்? தலைகீழே வரும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. அடுத்த கேள்வி பாருங்கள். ஒரு பகடை 3 முறை உருட்டப்படும் போது தோன்றும் நிலைகள் படத்தில் காட்டப்பட்டுள்ளது. 2 என்ற எண்ணிற்கு எதிரே அமையும் எண் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணலாம்னா ஒரே மாதிரி பாருங்கள், மூன்றாவது பகடியும் இந்த இரண்டாவது பகடி இப்போ முதல் பகடியும் பாருங்கள். பொதுவான எண்கள் 3 3 6 6. அப்போ என்ன பண்ணும், பொதுவான எண்களை விட்டுட்டு 2ங்களா, அப்போ 2க்கு நேராக என்ன இருக்குன்னா 1 தான் இருக்கும். அப்போ இதுக்கு என்ன வரும்னா ஆப்ஷன் ஏ 1. 50 பேர் கொண்ட ஒரு வகுப்பில் ஆதித்யா மேலிருந்து கீழாக இரண்டாவது ரேங்க் எடுக்கின்றார். அவர் அதே வகுப்பில் கீழிருந்து மேலாக எந்த ரேங்க் எடுப்பார்? இல்லைங்களா? இப்போ என்ன வரும்னா 50ங்களா, 50ல் 2 போச்சுன்னா என்ன வரும்? 48 வரும். ப்ளஸ் 1 பண்ணால் 49ன்னு வரும். அப்போ கீழிருந்து மேலாக ஒரு ரேங்க் என்னென்னா 49. இதில் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ 49 தான் வரும். அடுத்த கேள்வி பாருங்கள். ஒருவன் முதல் நாளில் 3 ரூபாய் வருமானம் ஈட்டுகிறான். ஒவ்வொரு மறுநாளும் அவனது வருமானமானது 2 மடங்காகிறது எனில் அவன் 10வது நாளில் எவ்வளவு வருமானம் ஈட்டுவான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ முதல் நாள் மூன்றாவதுனா 2 மடங்குனா எவ்வளோ வரும்? 3 2 6, 6 2 12. இது வரைக்கும் 10வது நாளையும் கேட்டிருக்காங்க. அப்போ இதை பார்க்குறது வந்து ஒரு பெருக்கு தொடர் மாதிரி இருக்குது. பெருக்கு தொடர் நம்ம என்ன ஃபாலோனா, அதாவது உறுப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு Tn equal to AR power n minus 1. ஓகேங்களா? இப்போ என்னோட மதிப்பு என்னென்னா இங்கே 10, ஏவோட மதிப்பு என்னது? முதல் உறுப்பு என்னது? 3. R என்பது என்னென்னா பொது விகிதம் சொல்லுவாங்க. பொது விகிதம் எப்படி பண்ணணும்னா முதல் உறுப்பையும் இரண்டாவது உறுப்பையும் முதல் உறுப்பையும் வகுக்கணும். அப்போ 6, இரண்டாவது உறுப்பு 6, முதல் உறுப்பு 3, வகுத்தா என்ன வரும்? 1 2ன்னு வரும். ஓகேங்களா? அப்போ ஆரோட மதிப்பு 2. இந்த ஃபார்முலா போட போகிறோம் பாருங்கள். அப்போ T10 equal to ஏவோட மதிப்பு ஏவோட மதிப்பு 3, ஆரோட மதிப்பு 2, என்னோட மதிப்பு 10, 10 - 1 போட்டோம். இப்போ 3 × 2, 10ல் 1 போச்சுன்னா 9ங்களா? அப்போ 3 × 2 பவர் 9 வரும். நமக்கு தெரியும் 2 பவர் 10ஓட மதிப்பு என்னென்னா 1024. ஓகேங்களா? இது ரெண்டால் வகுத்தீங்கன்னா நமக்கு 5 1 2, இதுதான் வந்து பார்த்தா நமக்கு 2 பவர் 9ஓட மதிப்பு. ஓகேங்களா? அப்போ நமக்கு என்ன இருக்குது பாருங்கள், 3 × 2 பவர் 9 இருக்குது. அப்போ 3 × 2 பவர் 9ஓட மதிப்பு என்னென்னா 512. பெருக்குங்க பார்ப்போம். 3 2 6, 3 1 3, 5 3 15. அப்போ 1536 தான் வந்து பார்த்தீங்கன்னா 10வது நாளாக ஒரு வருமானம் ஈட்டியிருப்பார். Option B. அடுத்த கேள்வி பாருங்கள். 2018ஆம் ஆண்டு ஜூன் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமையெனில் அதே ஆண்டு ஜூலை 29ஆம் தேதி இக்கிழமையில் வரும் கேட்டிருக்காங்க. அப்போ எதனால் நாட்கள் வச்சு கணிக்கலாம். அப்போ ஜூன் மாதம் மொத்தம் 30 நாட்கள் இருக்குங்களா? 15 நாட்கள் போயிடுச்சு, நமக்கு மீதி என்ன இருக்கும்? 15 இருக்கும். அப்போ இதில் ஒரு 23. அப்போ ஐ 3 8, 3 5 3 கூட்டினா 8 வரும், 2 1 கூட்டினா நமக்கு 3 வரும். 38ங்களா? இதை 7ஆல் வகுக்கணும். 7ஆல் வகுத்து என்ன வரும்? ஒரே 7 ஐ 7 35ன்னு வரும். மீதி நமக்கு என்ன வரும்? 3ன்னு வரும். அப்போ நம்ம வெள்ளிக்கிழமைலேருந்து மூணாவது நாள். இப்போ வெள்ளிக்கிழமை வந்து 0ன்னு எடுத்துக்கிட்டால் சனிக்கிழமை மொதல் நாள், அப்புறம் ஞாயிறு, திங்கள். அப்போ வெள்ளிக்கிழமை வந்து மூணாவது நாள்னா திங்கட்கிழமை வரும். அப்போ ஜூலை 23ஆம் தேதி என்ன கிழமையில் வரும்னா ஆப்ஷன் ஏ திங்கள் கிழமையில் வரும். அடுத்த கேள்வி பாருங்கள். கிழக்கு திசையை நோக்கி நிற்கும் ஒருவர் என்ன பண்ணுறாரு? ஒருவர் கிழக்கு நோக்கி நிற்கிறார். வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு. இப்போ என்ன பண்ணுறாரு? கிழக்கு நோக்கி இருக்கார். கடிகார திசையில் 45 டிகிரி திரும்புகிறார். இப்போ கடிகார திசை என்பது இதுதான் கடிகார திசை. இந்த பக்கம் போது நம்ம என்ன எதிர்கடிகார திசைன்னு சொல்லுவோம். கடிகார திசைனா இப்போ தான் 45 டிகிரி. இப்போ 45 டிகிரினா இங்கே வருவார், இந்த பக்கம் பார்த்த மாதிரி இருப்பார். மீண்டும் அதே கடிகார திசையில் 180 டிகிரி திரும்புகிறார். 180னா இது ஒரு 45, இது ஒரு 45, 90. ஓகேங்களா? 90, இது ஒரு 45, 135, இது ஒரு 45, 180 வந்துடும். ஓகேங்களா? பின்னர் கடிகார எதிர் திசையில் 270 திரும்புகிறார். ஓகேங்களா? இதுலேருந்து இது வந்து 180. ஓகேங்களா? 180ங்களா? 180 ப்ளஸ் 90 இங்கே வந்துடும். ஓகேங்களா? அப்போ என்ன ஒரு இந்த இடத்துல வந்துடுவார். இப்போது அவர் நோக்கும் திசை என்னன்னு கேட்டால் வடக்குக்கும் கிழக்குக்கும் இடைப்பட்ட திசை தான் இது, வடகிழக்கு திசை நோக்கி இருப்பார். அப்போ ஆப்ஷன் பி வடகிழக்கு. இவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா மாடல் டெஸ்ட்டு 15ஓட சைக்காலஜி எக்ஸ்ப்ளனேஷன். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கிளாஸில் மாடல் டெஸ்ட்டு 16ஓட சைக்காலஜி எக்ஸ்ப்ளனேஷன் பார்ப்போம். Thank you.